வணக்கம் நண்பர்களே, கையில் என்ன பூ வச்சுருக்கேன்னு உங்களுக்கே தெரியும். அதுதாங்க பன்னீர் ரோஸு. எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் காலையில் பூத்த பூ தாங்க இது. கையில் வைக்கும்போது மணத்தை பார்த்தீங்கன்னா அப்பப்பப்பா சொல்ல வேணும். பன்னீர் ரோஸ்னாலே ஸ்மெல் தாங்க. விற்காதவங்க கண்டிப்பாக பன்னீர் ரோஸ் செடி வைங்கங்க. இந்த மாதிரி சின்ன பதியம் கிடைச்சா பதியத்தை வாங்கி வைங்க. இந்த சின்ன பதியம்தான் பெரிய செடியாக வளர்ந்து நமக்கு நிறைய பூ பூக்குங்க. இந்த சின்ன பதியம் பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நல்லா வளர்ந்து செழிப்பாக இருந்த செடியை நீங்கள் ஈஸியாக 20 லிட்டர் பக்கெட்டில் மாற்றினீங்கன்னா, இப்போ நான் உங்கள்கிட்ட காட்டின ரோஸை பார்த்தீங்களா, அதே மாதிரி பெரிய 20 லிட்டர் பக்கெட்டில் ஒரு நாளைக்கு 10 பூ 15 பூ பூக்கக்கூடிய கெப்பாசிட்டிக்கு அந்த செடி வந்து வளர்ந்துருங்க. ஸோ அதை இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இது நம்ம பதியம் பண்ண செடி தாங்க. எவ்வளோ பெருசாக வளர்ந்து நிற்கி. அதில் 7 பூ 8 பூ பூக்கு பாருங்கள். இன்றைக்கி வந்து மழை பெய்யுது திருநெல்வேலி மாவட்டத்தில். ஸோ மழையோடு சேர்ந்து செடி பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ஏதோ கொடைக்கானலில் இருக்கிற மாதிரி அது ஒரு ஃபீலு. பூக்களும் நிறைய பூத்துருக்கு. இதை பார்க்கும்போது நம்ம மனசுக்கு எப்படி இருக்கும்னு நீங்களே சொல்லுங்கள். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். வேறு என்ன, இந்த பன்னீர் ரோஸ் பதியம் கிடைச்சா கண்டிப்பாக வாங்கி வைங்க. பன்னீர் ரோஸ் பதியம் கிடைக்காதவங்க நர்சரியிலாவது வாங்கி வைங்க. அந்த பூவோட மணமும் அந்த பூவோட அழகும் பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும். அதை ரசித்து பாருங்கள். நம்ம பன்னீர் ரோஸை பற்றி நம்ம சேனலில் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஸோ அதை மெயின்டைன் பண்ணுறது எப்படின்னு போட்டிருப்போம். ஸோ அந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.